வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப் போகின்றோம். முதலாவது விடயம், சிறைச்சாலையில் இருக்கின்ற பிள்ளையானால் வழங்கப்படுகின்ற கட்டளைகள் அல்லது அவரால் வழங்கப்படுகின்ற கடிதங்கள், இவை தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் அண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த சுமந்திரனால் நடத்தப்பட்ட கடை அடைப்பு போராட்டம், இதன் பின்னால் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட சச்சரவுகள், பிரச்சனைகள் தொடர்பாக இன்றைய காணொலியிலே ஆராயப்போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான் இந்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதே வேளையில் கிழக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். இப்படியாக இருந்த இந்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அண்மையிலே கைது செய்யப்பட்டிருந்தார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளராக இருந்த ரவீந்திரநாத்தின் கொலையோடு இவருக்கு சம்பந்தம் இருக்கிறது என்பது தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்தோடு அது மாத்திரமல்லாமல் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலைக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலை இவர்தான் திட்டமிட்டார் என்ற வகையிலும் விசாரணைகள் இப்பொழுது முடக்கிவிடப்பட்டிருக்கின்றன. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தொண்ணூறு நாட்கள் இவர் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த விடயம். அது மாத்திரமல்ல, இவரது சகாக்கள் பலரும் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பு பகுதிக்கு அடிக்கடி வந்து பல்வேறுபட்ட விசாரணைகளை மேற்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அது தவிர பல்வேறுபட்ட சாட்சியங்கள் தாமாக முன்வந்து சாட்சிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் பழி தீர்க்கப்பட்ட மக்கள் தாமாக முன்வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே தங்களது சாட்சியங்களை பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் சிவனேசத்துறை சந்திரகாந்தனால் சிறையில் இருந்து வரையப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு சில கடிதங்கள் இப்பொழுது கிழக்கு மாகாணமெங்கும் உலாவி தெரிகின்றன. அவரது கையெழுத்தோடு சில கடிதங்கள் அங்கே வந்து சேர்ந்திருக்கின்றன. அது மாத்திரமன்றி சிறையில் இருக்கின்ற ஒருவரால் எப்படி இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என்பது போன்றும் மக்கள் மத்தியிலே இப்பொழுது ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. சிறைச்சாலைக்குள் இருக்கின்ற ஒருவரால் தன்னிச்சையாக கடிதங்களை வரைய முடியுமா என்பது போன்றும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவை தொடர்பாக விசாரணைகளை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள் என்றே எண்ண தோன்றுகின்றது. அது மாத்திரம் அல்லாது பல்வேறுபட்ட அரசியல் எதிர்கால திட்டங்கள் தொடர்பாகவும் அவர் ஒரு சில வரைவுகளை அனுப்பி வைத்திருக்கிறார்.
அவையும் இப்பொழுது சமூக ஊடகங்களூடாக உலாவித் தெரிகின்றன. உண்மையிலேயே அதில் இருப்பது பிள்ளையானின் கையெழுத்து தானா, அல்லது இப்பொழுதுதான் இருக்கிறதே ஏஐ வைத்துக்கொண்டு அப்படி ஏதாவது செய்கிறார்களா என்பது தொடர்பாக விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றன. அல்லது சிறையிலே இவர் சகல சௌபாக்கியங்களையும் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாரா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது சமூக ஊடகங்கள் பரவலாக கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றன. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த பிள்ளையான் என்பவர் கைது செய்யப்படுவதும் பின்னர் விடுதலை செய்யப்படுவதும். ஒரு அரசா கட்சி இவரை கைது செய்யும், அடுத்து வருகின்ற அரசாங்கம் அவரை விடுதலை செய்யும். இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த கைதும் இப்படியான ஒரு கைதாகத்தான் இருக்குமா என்பது தொடர்பாகத்தான் சமூக ஊடகங்கள் இப்பொழுது தங்களது கருத்துக்களை முன்வைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியோ பிள்ளையான் சிறையிலே இருக்கிறார், அவை தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றே பலரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற எம் ஏ சுமந்திரனால் விடுக்கப்பட்ட இந்த கடையடைப்பு போராட்டம் இது பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கிறது. அதாவது திடீரென மேற்கொள்ளப்பட்ட இந்த கடையடைப்பு இது சோபிக்கவில்லை என்றே பிறர் சொல்கிறார்கள். ஆனால் சுமந்திரன் சொல்கிறார் அது மிக மிக வெற்றி அளித்திருக்கிறது என்பது போன்று சுமந்திரன் தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே அங்கே என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், தமிழினம் போராடுவதற்கு, தமிழினத்தால் மேற்கொண்டு எழுச்சி அடைவதற்கு, தமிழினத்தால் கூட்டு சேர்ந்து போராடுவதற்கு எந்த விதமான ஒரு தன்மையும் அவர்களிடம் இல்லை என்பதை பறைசாற்றுகின்ற வகையிலே இந்த கடையடைப்பு போராட்டம் உலக நாடுகளுக்கும் சிங்கள மக்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இவை இடம்பெற்றிருப்பதாக அரசியல் அவதானிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு போராட்டம் இடம்பெறுகிறது என்றால் பொது அமைப்புகளோடு பேசியிருக்க வேண்டும், கல்விமான்களோடு பேசியிருக்க வேண்டும், பல்கலைக்கழக சமூகத்தை அழைத்து பேசியிருக்க வேண்டும். இவை எதுவும் பேசப்படாமல் தன்னிச்சையாக தமிழரசு கட்சி போராட்டத்தை நடத்துகிறது என்று சொல்லி ஒரு அறிவிப்பை விட்டது. அதுவும் குறுகிய ஒரு காலத்திலே அந்த அறிவிப்பை விட்டு முன்னர் ஒரு திகதியாக இருந்து பின்னர் அந்த திகதி மாற்றப்பட்டு அதே வேளையில் நேர அலகுகள் இருவர் மாறி மாறி கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். சி வி கே சிவஞானம் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின்படி நான்கு மணி வரைக்கும் இந்த கடையடைப்பு இடம்பெறலாம், அதன் பிற்பாடு கடைகளை திறந்து விடலாம் என்பது போன்ற ஒரு கருத்து இருந்தது. சுமந்திரன் பன்னெண்டு மணியோடு இந்த போராட்டங்கள் நிறைவடைவதாக அறிவித்திருக்கிறார். எனவே இவை ஒரு கேளிக்கை நிகழ்வு போன்றே இடம்பெற்றிருக்கின்றன. தமிழர் தரப்பால் ஒரு போராட்டம் முன்வைக்கப்படுகிறது என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற தமிழரசு கட்சியில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு கூட இவர்கள் கலந்தாலோ கலந்தாலோசிக்கவில்லை போல் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் இருவர் மட்டுமே அறிக்கைகளை விடுகிறீர்கள். சுமந்திரன் தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர்.
தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படாத இவர் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் மக்கள் மத்தியிலே எடுபடாது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரசு கட்சியில் இருக்கிறார்கள். எனவே அவர்களை வைத்துக்கொண்டு இந்த கருத்தை தெரிவித்திருக்கலாம் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் என்றும் இல்லாத வகையில், அதாவது பல்வேறுபட்ட போராட்டங்கள் இடம்பெறுகின்ற வேளையில் அவற்றை விமர்சனத்துக்குள்ளாக்கின்ற சுமந்திரன் மக்கள் மத்தியிலே தமிழ் மக்கள் ஒரு எழுச்சி கொண்டு ஒரு போராட்ட வடிவத்தை வடிவமைக்கின்ற வேளையில் அவற்றுக்கு மாற்று கருத்தை சொல்லி வருகின்ற இந்த சுமந்திரன் திடீரென்று ஏன் இப்படி வெளிக்கிட்டார் என்றுதான் பல்வேறுபட்ட கருத்துக்கள் எழுந்திருக்கின்றன. அது தவிர தமிழ் மக்கள் தனக்கு ஆதரவு தரவில்லை, தமிழ் மக்கள் யாழ்ப்பாணத்திலே கடையை துறந்து விட்டார்கள், முஸ்லீம் மக்கள் தொடர்பாக அவர் இப்பொழுது அக்கறை காட்டுவது போன்றிருக்கிறார். இந்த சாணக்கியன் எல்லாவற்றுக்குமே குரல் கொடுத்து வருகின்ற இந்த சாணக்கியன் இப்பொழுது அமைதி காக்கிறார். கிழக்கிலே முஸ்லீம் மக்களின் ஆதரவை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக அண்மையிலே ரவுப் ஹக்கீம் பாராளுமன்றத்திலே பேசிய அந்த புதிய குழி விவகாரம் தொடர்பாக எந்த விதமான ஒரு கருத்தையும் சாணக்கியன் வெளியிடவில்லை. இவை தொடர்பாகவும் மக்கள் மத்தியிலே விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. பல்வேறுபட்ட மக்கள் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். முஸ்லீம் ஊர்காவல் படையினரால் தமிழ் மக்களுக்கு பல்வேறுபட்ட இன்னல்கள் இழைக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட மக்கள் இன்றும் தங்கள் உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். முஸ்லீம் ஊர்காவல் படையினரால் அந்த செயற்பாடுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அவற்றை பற்றியெல்லாம் கதைக்க முடியாத சாணக்கியன் சாணக்கியனும் சுமந்திரனும் இப்பொழுது இருப்பது கிழக்கு மாகாணத்தில் சாணக்கியன் முதலமைச்சராக வர வேண்டும், வடக்கு மாகாணத்திலே சுமந்திரன் முதலமைச்சராக வர வேண்டும். இவற்றுக்கான ஏற்பாடுகளாகத்தான் இப்பொழுது தன்னால் போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது, தான் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தேன் என்பது போன்று மக்கள் மத்தியிலே வந்து இப்பொழுது உலாவித்திருந்து கருத்துக்களை முன்வைப்பதாகத்தான் இப்பொழுது பல விமர்சகர்களால் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆயுதமேந்திய போராட்ட குழுக்கள் ஆயுதமேந்திய போராட்ட குழுக்களோடு சேரமாட்டேன் என்று நேரடியாக விமர்சனங்களை சொல்லி வந்த சுமந்திரன் இப்பொழுது நீலி கண்ணீர் வடிப்பது போன்றுதான் தெரிகிறது. அந்த கட்சி எனக்கு ஆதரவு தருகிறது, இந்த கட்சி எனக்கு ஆதரவு தருகிறது என்பது போன்று ஆதரவு கூட்டத்தை திரட்டுவது போன்று ஒரு பிரம்மையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதற்கு இவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவை தொடர்பாக மக்கள் தகுந்த பாடத்தை அவர்களுக்கு புகட்டி இருக்கிறார்கள் என்று தான் தெரிவிக்க வேண்டும். மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள் என்பதற்கு அண்மையில் நடந்த இந்த கதவடைப்பு போராட்டம் ஒரு சான்றாக இருக்கிறது. அது தவிர மெல்ல மெல்லமாக தமிழர்களின் போராட்ட உணர்வை மழுங்கடிக்கின்ற ஒரு செயற்பாடாக இந்த சுமந்திரனின் செயற்பாடு அமைந்திருக்கிறது. யாரோ ஒருவருக்கு கூலியாக இவர் செயற்பட்டிருக்கிறார் என்று தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இராணுவ பிரசங்கம் இராணுவ பிரசன்னம் இன்று வந்ததல்ல, இன்று கொஞ்சம் குறைந்திருக்கிறது வடமாகாணத்தில். ஆனால் இத்தனை ஆயிரம் மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது, இத்தனை ஆயிரம் பேர் கைது செய்யப்பட்ட போது, பல பேர் கொல்லப்பட்ட போது பேசாத வாய்களெல்லாம் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கின்றன. இதன் பின்னணி என்ன என்பது போன்றுதான் சமூக ஊடகங்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றன. இவற்றின் பின்னால் யார் இருக்கிறார்கள்? யாருக்காக இந்த குரல் எழுப்பப்படுகிறது? இது உங்களிடமே விட்டுவிடுகிறேன். உங்களிடமிருந்து கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். சுமந்திரன் நடத்திய இந்த போராட்டம், கடையடைப்பு போராட்டம், சி வி கே சிவஞானம் சொல்கிறார் நான்கு மணி வரை என்றும், சுமந்திரன் சொல்கிறார் பன்னிரண்டு மணிக்கு பிற்பாடு வழமைக்கு திரும்பலாம் என்று. அப்படியானால் இது கதவடைப்பு போராட்டம் அல்ல. கதவடைப்பு போராட்டம் என்பது ஒரு மக்களுக்கு மக்கள் முன்வந்து தங்களது எதிர்ப்பை அரசாங்கத்துக்கு காட்டுகின்ற ஒன்றாகத்தான் இந்த கதவடைப்பு போராட்டம் இருக்க வேண்டும். ஆனால் மிக பிரபல்யமான ஆலயத்தினுடைய திருவிழா நடைபெறுகிறது, மக்கள் சென்று வருகிறார்கள், மீன் சந்தைகள் திறந்திருக்கிறது, கடைகள் அநேகமான கடைகள், நமக்கு வந்த காணொளிகளை நான் பார்த்த வழியில் அநேகமான கடைகள் திறந்துதான் இருந்தன. வெற்றி என்று இவர் சொல்வது அப்பட்டமான பொய்யாகத்தான் பார்க்கப்படுகிறது. இவர் தமிழர்களின் போராட்டத்தை மழுங்கடிப்பதற்காகவே இவ்வாறான செயற்பாட்டை செய்தார் என்று மக்கள் மத்தியிலே பேசப்படுகிறது. நல்லது உறவுகளே, இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை நான் எதிர்பார்த்திருக்கிறேன். இந்த போராட்டம் தொடர்பாகவும் பிள்ளையானால் வரையப்பட்ட இந்த கடிதங்கள் தொடர்பானவும் உங்களது விமர்சனத்தை எதிர்பார்க்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.